எல்லாருக்கும் வணக்கங்க. என் பேர் மதிவாணன். நான் வந்து பாண்டிச்சேரியில் சிலிண்டர் உற்பத்தி செய்யக்கூடிய கம்பெனியில் லாரி ஓட்டக்கூடிய தொழிலாளர் சங்கத்தில் பொறுப்பாளராக இருக்கேங்க. இந்த கம்பெனியில் வண்டி ஓட்டக்கூடிய லாரி ஓட்டுநர்களுக்கு பத்து பன்னெண்டு வருஷமாக குறைந்த கூலியிலே வந்து வேலை செஞ்சுட்டு இருக்காங்க.
நீங்கள் சொல்கிறது இந்தியன் ஆயில் கார்பரேஷனுக்கு அதுங்களா?
இதில் வேலை செய்யக்கூடிய, ஆமாங்க, ஆமாம் ஆமாம், இதில் வேலை செய்யக்கூடிய டிரைவருங்க மழையிலையும் வெயிலையும் இவங்க உற்பத்தி செய்யக்கூடிய சிலிண்டரை ஏற்றிட்டு போய் மக்களுக்கு வந்து சிறப்பான முறையில் சேவை செஞ்சுட்டு இருக்காங்க. ஆனால் அந்த டிரைவர்களுக்கு எந்த ஒரு பாதுகாப்பும் கிடையாது. இஎஸ்ஐ கிடையாது, பிஎஃப் கிடையாது, இன்சூரன்ஸ் திட்டம் என்பது கிடையாது. ஆனால் இன்றைக்கி இருக்கிற விலைவாசி உயர்வில் இவங்க கொடுக்குற சம்பளத்தை வச்சுக்கிட்டு குடும்பம் நடத்த முடியாமல் ரொம்ப சிரமத்துக்குள்ளே அல்லாடிக்கிட்டு இருக்காங்க. குழந்தைய படிக்க வைக்க முடியல, மருத்துவ செலவு பண்ண முடியல, வீடு வாடகை கொடுக்க முடியல, எந்த பொருளும் வந்து குடும்பத்தோட சந்தோஷமாக இருக்கிறது கூட முடியாத ஒரு சூழலில் இவங்க வேற வழி இல்லாமல் இந்த தொழிலை செய்கிறோம். நாங்கள் வந்து இந்த சம்பளத்தை வச்சு தான் எங்கள் குடும்பத்தை நாங்கள் வந்து ரன் பண்ணிக்கிட்டு இருக்கோம். எந்த ஒரு ஏற்பாடும் வந்து இவங்க பண்ண மாட்டேங்கிறாங்க. நாங்களும் தொடர்ச்சியாக அவங்ககிட்ட சொல்லிக்கிட்டே இருக்கோம், நீங்கள் கொடுக்குற சம்பளம் பத்தலை, சம்பளத்தை கூட்டி கொடுங்கன்னு கேட்குறோம். அதை வந்து அவங்க வந்து எந்த அக்கறையும் எடுத்துக்க மாட்றாங்க. நாங்கள் இப்படியே பன்னெண்டு வருஷமாக தொழில் செஞ்சுட்டு இருந்தால் வயசான காலத்தில் நாங்கள் எப்படி வந்து குடும்பம் நடத்த போகிறோன்ற ஒரு கேள்வியை வந்து இவங்க உருவாக்கிட்டு இருக்காங்க. எனவே இந்த வீடியோவை பார்க்குற அன்பர்கள் எங்களுக்கு நீங்கள் வந்து ஆதரவு கொடுக்கணும். இந்த சம்பளம் குறைந்தபட்சம் ஒரு அறுநூற்றம்பது ரூபா தான் சம்பளம் கொடுக்குறாங்க. இந்த அறுநூற்றம்பது ரூபா, அதாவது லோடு ஏற்றிட்டு போனால் மட்டும்தான் அறுநூற்றம்பது ரூபா தினக்கூலியாக நாங்கள் வேலை செய்கிறோம். எங்களுக்கு வந்து மாத சம்பளமாக கொடுங்க அப்படின்னு கேட்குறோம். இன்றைக்கி அரசாங்கமே சொல்லுது இருபத்தி ஆறாயிரம் ரூபா வந்து குறைந்தபட்ச கூலி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லுது. ஆனால் இந்த முதலாளிகள் வந்து எங்களை திரும்பி கூட பார்க்க மாட்டேங்கிறாங்க. ரொம்ப வேதனையாக இருக்குங்க எங்களுக்கு. இந்த சம்பளத்தை வச்சுட்டு நாங்கள் என்ன பண்ண போகிறோன்னே தெரில. அதனால் வந்து இந்த முதலாளிகள், லாரி உரிமையாளர்கள் எங்களுக்கு வந்து சம்பளத்தை அதிகப்படுத்தி கொடுக்கணும். தயவு செஞ்சு இஎஃப்எஃப் இஎஃப் இஎஸ்ஐ பிஎஃப் திட்டத்தை வந்து நீங்கள் உருவாக்கணும். எங்களுக்கு ஒரு பாதுகாப்பான சூழலில் இருந்தாக்க நாங்கள் இன்னும் உங்களுக்கு வந்து உழைக்கிறதுக்கு தயாராக இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிறேங்க. ரொம்ப நன்றிங்க.